இந்த பாட்டெல்லாம் சும்மா சேவிக்க கூடாது. இப்பத்தும் பாடி ஆடின்ட்டார். நன்றாக பாடணும். இதுவரை வல்லார் வல்லார்னு சொல்லுவார். ஆனா இந்த பத்து பாசுரங்களுக்கு மட்டும் பாடி நன்னா பாடுங்கோங்கிறார். ஏன்னா இதை ஒரு பொய்யன்னு சொன்னா கூட ஆகா இசை கூட்டி பாடினா நன்னா இருக்குமேன்னு தோணும். சொன்னவரோ நம்மாழ்வார், அவர் திருவாயால வந்திருக்குன்னா பாடி நாவார நாவார நன்றாக இந்த பாசுரங்களை எல்லாம் பாடுங்கள். பாடினதோட போராது, அந்த மகிழ்ச்சியின் மிகுதியில ஆடி. அதனால இதுக்கு பலன் எப்படின்னா சும்மா பாட்டை சேவிச்சா போறாதான், நன்றாக பாசுரங்களை பாடி அத்தோடு ஆடி அப்படி மகிழ வேண்டும். ஏன்னா அவ்வளவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா சில விஷயங்கள் கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும், ஆனா நல்லது இருக்காது. ஏதோ YouTube ல ஏதோ ஒரு பாட்டு வருதுங்கிறான், கேட்கறோம், ஏதோ காதுக்கு ஒரு சிலருக்கு அது இனிமையா தெரியலாம், ஆனா நல்லது கிடையாது. நல்ல விஷயம் நிறைய பேர் எடுத்து சொல்லுவா, அது நல்லதா இருந்தாலும் இவனுக்கு கேட்க இனிமையா இருக்காது. ஆனா இந்த பத்து பாசுரங்கள் இருக்கே கேட்கவும் இனிமையா இருக்கு. சடகோபன் சொல் நன்மையும் பயக்குவது. அதனால பாடுங்கள் ஆடுங்கள். அப்படி பாடி ஆடி என்ன பண்ணணும்னா பணிமின் அவன் தாள்களே. அவன் என்பது சௌரிராஜ பெருமாளை குறிக்கிறது. கண்ணபுர நாயகி தாயாரோடு கூடிய சௌரிராஜ பெருமாள். அவன் அந்த பெருமாளுடைய தாள்களே, தாள்கள்னா திருவடிகள், தாள்களே அவன் திருவடிகளையே பணிமின் அப்படின்னா பணியுங்கள், அடிபணிந்து வணங்குங்கள். அப்போ ஆழ்வார் என்ன பலன் சொல்லிட்டார்னா, இந்த பத்து பாட்டு பாடியிருக்கேன் இல்லையா, இந்த பத்து பாசுரங்களையும் பாடி ஆடி கண்ணபுர நாயகியின் கேள்வனான சௌரிராஜ பெருமாள் திருவடிகளை பணிந்து வழிபடுங்கள்ட்டார். ஐயோ பலனே சொல்லலையே, அதுதான் சொன்னேன், இது கொஞ்சம் வித்தியாசமா அமைச்சிருக்காரு இந்த பாட்டுன்னு. இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை நன்றாக யோசித்து பாருங்கள். பாபங்கள் உங்க பக்கம் நெருங்காது, வாசனைகளும் மொத்தமா நீங்கணும். இதற்கு விரும்புகிறீர்களா? இந்த நிறைய பெரிய மாளிகைகள் சூழ்ந்த குருகூர் சடகோபன் சொல்லியிருக்கேன். என் சொல்லால் உருவான பாடல் ஆயிரம் பாட்டு மொத்தம். அதுல இந்த பத்து பாட்டு ரொம்ப இனிமை. இதை சும்மா பாடக்கூடாது, நன்றாக பாட வேண்டும், ஆட வேண்டும். பாடி ஆடி திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளை எல்லோரும் வழிபடுங்கள்னு சொல்லி முடிச்சிட்டார். நாம பார்த்தோம், இது கொடுத்த பில்டப் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய பலன் சொல்ல போறாருன்னு எதிர்பார்த்தா எல்லாரும் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளை வணங்குங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாரே அப்படின்னா நம்மள வீட்டுல விளக்குறார், இதை விட பெரிய பயன் வேண்டுமா? திருக்கண்ணபுரம் சென்று சௌரிராஜ பெருமாள் திருவடிகளையே வணங்கும் பாக்கியம் நமக்கு கிடைச்சுடுத்துனா அதுக்கு மேல லோகத்துல வேற எந்த பலனும் வேண்டாம். அதனாலதான் ஆழ்வார் பலன் சொல்லவில்லை. அது மட்டும் இல்ல, என்ன பலன்கிறத ரகசியமா பாட்டின் முதல் அடியிலேயே சொல்லிட்டார். பாடுசாரா வினை, பாபங்களும் நெருங்காது, பற்று அற, பாபம் செய்த வாசனையும் மொத்தமா நீங்கும். இத விரும்பினால் இந்த பாட்டை சொல்லுங்கன்னாலே, அப்ப எப்ப இந்த பாசுரங்களை நாம சொல்லி கொண்டு வந்தோமோ, பத்து பாட்டு சேவிச்சோம் இல்லையா, சேவிச்சுட்டு வரும்போதே நம்மை அறியாமல் நம் பாபங்களும் நீங்கெடுத்து வாசனைகளும் நீங்கெடுத்து.